நான் 50 லட்சம் வந்துட்டேன் சார், 50 லட்சத்துலேருந்து என்னால் 1 கோடிக்கு போக முடியுமா? இந்த கேள்வி ஒரு சந்தேக டோன்ல கேட்கப்படுற ஒரு கேள்வி. இந்த கேள்வியை கேட்கும்போது என் மைண்ட்ல என்ன தோணும் தெரியுமா? இவர் ஏன் இப்படி கேட்கிறாரு? இவர் நிச்சயமா போவாரே, போக முடியுமே, இவர் இந்த கேள்வியை கேட்கவே கூடாதே அப்படிங்கிறது தான் என்னுடைய மைண்ட்ல ஓடக்கூடிய விஷயமா இருக்கும். பல தருணங்கள்ல உடனடியாக உங்களால் நிச்சயமா முடியும்னு நான் பதில் கூட எழுதுவேன். உங்களுக்கு இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்ததுனாக்கா இந்த வீடியோவில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி Ask Milestones to Wealth Anythingல எங்கிட்ட நீங்கள் என்ன கேள்வியாக இருந்தாலும் கேட்கலாம். 1 கோடி ரூபாய் இலக்கை எட்டுவது பற்றி.
ஒரு retail investor, how should he improve his investment process? உங்களோட அட்வைஸ் என்ன இருக்கும்? What is your daily routine? And இந்த இப்போ நிறைய people are overloaded with information. Twitter, YouTube, நிறைய பேர் ஸ்டாக் டிப்ஸ் கொடுக்குறா, சார்ட்ஸ் டிஸ்பிளே பண்றா, ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்றா. ஸோ ஒரு average investor is overloaded with information. இந்த நாய்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி கிளியர் கட் ப்ராசஸ் ஓரியன்டா ஆகிறதுக்கு என்ன ருட்டீன் இருக்கணும், என்ன புக்ஸ் படிக்கணும்?
புக்ஸ் எல்லாருக்குமே நிறைய புக்ஸ் இருக்குது. இன்றைக்கும் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் Peter Lynch, Benjamin Graham, Howard Marks, Michael Mauboussin, MOUBOUSSIN, Mauboussin, இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் வேல்யூ இன்வெஸ்டிங் பற்றி நிறைய புக்ஸ் இருக்குது படிக்கிறதுக்கு. பட் எனக்கு முக்கியமாக இந்த ரீடிங் பண்ணுறதோட நீங்கள் என்ன ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத நீங்கள் இன்னும் க்ளோஸாக பார்க்கணும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு ஒரு புல் மார்க்கெட் முடியும் போதும் எனக்கு ஒரு லேர்னிங் தவறாமல் நடக்கும், இப்போவும் நடந்துட்டு இருக்கு. அது என்னன்னா, நான் பண்ணியிருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்ஸை போய் நானே பார்த்து நான் இதில் எங்கே வந்து இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம், ஆர் எங்கே நான் இப்போ தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற கொஸ்டினை நானே கேட்டுக்கணும். அந்த ஆன்சரை நானே தேடணும், இன்னொருத்தரையும் கேட்கணும் இதில் என்ன தப்பு இருக்குன்னு. இன்ஃபேக்ட் நான் பல பேரை கேட்போம் இதில் என்ன தப்பு இருக்குன்னு. ஸோ நம்ம பண்ணுறதெல்லாம் கரெக்டுன்னு நினைக்கக்கூடாது. இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோங்கிறத நம்மளே தேடி போய் கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கும் போது நம்ம வந்து சில மிஸ்டேக்ஸை விட்டு வெளியே வர்றதுக்கு நமக்கே ஒரு சான்ஸை கொடுத்துப்போம், before it is too late. இப்போ 1992 புல் ரன்ல ஒரு ஷேரை விற்று இன்னொரு ஷேரை வாங்கி, ஒரு ஷேரை விற்று இன்னொரு ஷேரை வாங்கி, இப்படி தானே போர்ட்ஃபோலியோ மாறிண்டே இருக்கும். ஒரு 2 இயர்ல. அப்போல்லாம் இன்னும் வேகமாக மாறும். 6 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை போர்ட்ஃபோலியோ மாறும், நிறைய ஷேர்ஸ் மாறும். இப்படி மாறும்போது ஒரு ஸ்கேம் வர டைம்ல உங்ககிட்ட இருக்கிற போர்ட்ஃபோலியோ நான் பார்க்கும்போது சில கம்பெனிஸ் நல்ல கம்பெனிஸ், முக்கால்வாசி கம்பெனி ரிஸ்கி கம்பெனி. இப்போ என்ன பண்ணோம், முக்கால்வாசி கம்பெனி வித்துட்டோம் டப்புன்னு ஒரே நாள்ல வித்துட்டு அந்த பணத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் இறங்கி வருது. இறங்கி வரும்போது எங்க குவாலிட்டி இருக்கோ அந்த மாதிரி ஒரு 2-3 கம்பெனியை தேர்ந்தெடுத்து அந்த கம்பெனியில பணத்தை போடுறோம். அந்த கம்பெனி தான் அடுத்த புல் மார்க்கெட்டுக்கு நம்மளை ப்ரிப்பேர் பண்றது. இந்த எக்ஸசைஸ் கிட்டத்தட்ட நான் ஒரு ஒரு புல் ரன்லையும் பண்ணியிருக்கேன். என் போர்ட்ஃபோலியோ எண்ட் ஆஃப் the புல் ரன்ல என்ன ஆகும்னாக்கா ரொம்ப வேல்யூ ட்ரிவனா போயிடும். எந்த ஷேர் விழாது அப்படின்னு நினைச்சு நான் வாங்கி வச்சிருப்பேன். லோ வேல்யூவேஷன் உள்ள companies with every bull cycle அதான் ஆகும். இதெல்லாம் வந்து இதுக்கு கீழே போகாது, அதனால இந்த ஸ்டாக்கை வாங்கலாம்னு சொல்லி வேல்யூ பேஸ்டா வாங்கி வச்சிருப்போம். உதாரணத்துக்கு கமாடிட்டி ஸ்டாக்ஸ் வாங்கி வச்சுக்கலாம். சில நேரங்கள்ல ஒரு சைக்கிள்ல நிறைய கமாடிட்டி ஸ்டாக், ஒரு சைக்கிள்ல ஃபைனான்சியல்ஸ் இருக்கும், ஒரு சைக்கிள்ல எஃப்எம்சிஜி இருந்திருக்கு. Because FMCG was under valued 2008ல. So இந்த மாதிரி ஒரு ஒரு சைக்கிள்ல எங்க வேல்யூ இருக்கோ அந்த பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூல போய் நம்ம உட்காந்துக்கிறோம். 2018க்கு அப்புறம் ஃபார்மாவையும் டெலிகாமையும் நான் வாங்கினேன். Can you believe it? Value stock. It's unbelievable actually. எனக்கே இன்னைக்கு நினைச்சு பார்க்கும்போது எப்படி அது நடந்ததுன்னு நினைக்கும் வியப்பா இருக்கு. அந்த வேல்யூ ஸ்டாக்ஸ் நம்மளை முதல்ல காப்பாத்திருச்சு. ஆனா அது நம்மளை வளர்க்காது. It will not take us necessarily to better place. So சில நேரங்கள்ல சில வேல்யூ ஸ்டாக்கை வித்து சில க்ரோத் ஸ்டாக்ஸை வாங்கணும். ஸோ இந்த சேஞ்சஸ் எல்லாம் பண்ணோம். இதுக்கெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளை நாமே வந்து கிரிட்டிசைஸ் பண்ண ரெடியா இருக்கணும். மற்றவங்க நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ண சொல்லி அந்த கிரிட்டிசிசமை பேஸ் பண்ணி நம்மளை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், நம்மளை திருத்திக்கணும். ஏன்னா பேர் மார்க்கெட் பாதி நேரம் உள்ள போனதுக்கு அப்புறம் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் இறங்கி போச்சுன்னா அந்த டைம்ல நம்மளை திருத்திக்கிட்டு மேலே வர்றதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஸோ ஏர்லியா நம்மளை கரெக்ட் பண்ணிக்கணும். போர்ட்ஃபோலியோ இறங்கிட்டு இருக்குன்னா அப்பவே ஏதோ இருக்குன்னு அர்த்தம். அப்ப எங்க ப்ராப்ளம் இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடத்துல நம்மளை திருத்திக்கணும். இப்போ திருத்திக்கிறதுக்கு ஒன்று நமக்கு நாலேஜ் இருக்கணும், அல்லது நாலேஜ் இருக்கிறவங்கள்ட்ட போய் நம்மளை திருத்திக்கணும். நான் வந்து ரெண்டு விஷயம் பண்ணியிருக்கேன் ஆல்வேஸ். ஒன்று, நாலேஜ் இருக்கிறவங்கள்ட்ட போய் தெரிஞ்சுக்கிறது, அது இப்பவும் பண்ணுவேன். இப்போ ஒரு செக்டர்ல என்னை விட ஒரு யங்ஸ்டர் பெட்டரா இருக்கான்னா அவங்ககிட்ட போய் அந்த செக்டரை பத்தி தெரிஞ்சுப்பேன். நம்ம அனலிஸ்டே இருப்பான் என்கிட்ட நிறைய. My analyst are probably better than me in these sectors. I go and ask them, என்ன பண்ணணும், இந்த இதில் என்ன மாற்றணும், நீ என்ன நினைக்கிற அப்படின்னு நம்ம போய் ஒருத்தரை கேட்டு தெரிஞ்சுக்கணும். இதில் நம்ம எக்ஸ்பீரியன்ஸு, நம்மகிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, நம்ம என்ன பார்த்துருக்கோம், எவ்வளோ ரிட்டர்ன் பண்ணியிருக்கோம், இந்த ஈகோக்கெல்லாம் இடமே கிடையாது. பேசிக்காக you have to be humble and you go and ask people who know better than you on particular subject what to do. இதுதான் வந்து என்னை பொறுத்த மட்டும் easier than learning the subject yourself. முடிஞ்சா நீங்களும் லேர்ன் பண்ணுங்க. அதை நீங்க பண்ணும்போதே நீங்க லேர்ன் பண்ணுவீங்க டெஃபினட்டா. அந்த சப்ஜெக்ட் பத்தி படிங்க. பட் எல்லாத்தையும் நீங்களே கத்துக்கிட்டு செய்யணும்னு வெயிட் பண்ணீங்கன்னா it will become too late. So இது ஒரு point. You keep learning, learn from those who know and make the changes. That is the first point. The second point is, if you don't know and you don't have time to learn, give it to somebody who can do that job. People are very stubborn that நானே பண்ணுவேன், நானே பண்ணுவேன். பட் அதுக்கான டைமை டெடிகேட் பண்ணுறதுக்கு உங்களால் முடியல, உங்களுடைய லைஃப் சர்க்கம்ஸ்டான்சஸ் அதை பர்மிட் பண்ணல, உங்களால் அதை வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒரு 3 மாதம் 6 மாதத்தில் இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி எல்லா சேஞ்சஸையும் கொண்ட அளவுக்கு உங்களால் எஃபர்ட்டே போட முடியலன்னா, அப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் சும்மா இந்த மாதிரி ஒரு வீடியோவை பார்த்து ஈஸியாக பண்ணிடலாம்னு நினச்சிங்கன்னா அது வந்து it could be risky. That is my worry. And especially அந்த அமௌண்ட் ஒரு 10, 20, 50 லட்சத்துக்கு மேலே போகும்போது நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். Because பணம் லூஸ் பண்ணக்கூடாது. அதுதான் உங்களுடைய மெயின் கோலாக இருக்கணும், ஓரியன்டேஷனாக இருக்கணும். இல்லை இல்லை நானே என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரு 25 lakhs loose பண்ணக்கூடாது உங்கள் போர்ட்ஃபோலியோவில். ஏன்னா போர்ட்ஃபோலியோ கீழே வரும்போது பாதி விலைக்கு வருதுன்னா ட்ரா டவுன் அவ்வளோ இருக்கும். 50 லட்சம்னா அது 25 லட்சம் வந்துடும். 25 லட்சம் வந்தப்புறம் திருப்பி 50 லட்சத்துக்கு போகிறதுக்கு உங்க போர்ட்ஃபோலியோ 100% அப்ரிஷியேட் ஆகணும். எவ்வளவு நாள் ஆகும்னு யோசிச்சு பாருங்க, எத்தனை வருஷம் ஆகும். அண்ட் உங்க கான்பிடன்ஸ் அந்த லெவல்ல இருக்குமா, இல்ல இருக்கிறத எடுத்துட்டு வெளியே போயிடலாம் நீங்க நினைப்பீங்களான்ற கேள்வி எல்லாம் இன்னைக்கு யோசிக்கணும், கீழே வந்தப்புறம் யோசிக்கணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்டர்ஸ் இதுல எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும். There should be a sense of urgency to correct the course of your investing. Market இந்த மாதிரி டைம்ல இருக்கும்போது ஒரு அர்ஜென்சி இருக்கணும், கரெக்ட் பண்ணிக்கணும் குயிக்காக. ஆகட்டும் பார்த்துக்கலாம், போன வருஷம் ஆச்சு, 22ல ஆச்சு, 23ல ஆச்சுன்னு கேர்லெஸ்ஸாக இருந்தால் இந்த வருஷம் நம்மளை போட்டு பார்த்துருவோம். லாஸ்ட் இயரே இது நடந்திருக்கணும்னு தான் நான் எதிர்பார்த்தேன். பட் எப்போவுமே என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், இது மாதிரி விஷயங்கள் நடக்கும்னு நான் நினைக்கும் போது I will always be early, maybe 1 or 2 years early, I don't know. In this case last year it didn't happen, but still அந்த டிஃபென்சிவாக இருக்கணுங்கிறதுக்கான ஒரு கால் வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு because of gold and silver and large cap. இந்த வருஷம் வந்து I feel that there is a sense of urgency with respect to the smaller companies, very dire sense of urgency with respect to smaller companies. சீக்கிரம் அதை கரெக்ட் பண்ணணும் தான் நான் நினைக்கிறேன். பட் கன்சென்சஸ் வியூ நான் பார்க்குறேன், நிறைய பேர் வந்து சண்டை போடுறது, கோவிச்சிக்கிறது, இந்த வியூஸ்க்கெல்லாம் நான் நிறைய பார்க்குறேன். முன்னாடியெல்லாம் I will not suffer it, திருப்பி அடிச்சிருவேன். பட் இப்போல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்ல. இருந்தால் அந்த வியூ வச்சுட்டு போட்டோம். டைம் இவனுக்கு 5 வருஷம் டைம் அவன் லைஃப்பில் வேஸ்ட் பண்ணி தான் கற்றுக்கணும் இருக்கான், நமக்கு என்ன பண்ண முடியும், it's not in my ஹேண்ட்ஸ்னு விட்டுறது. பட் இது வந்து அந்த மாதிரி ஒரு லேர்ன் பண்ண வேண்டிய டைம் தான். I have learn, in fact that's what I'm trying to I try to learn every day. So அதுக்கு என்ன ரொட்டீன்னா எல்லா பேப்பரையும் படிக்கணும், எல்லா கம்பெனிஸை பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம இது பண்ணிக்கணும். There so many tools இன்னைக்கு. AI is helping me track all information in all the companies I am interested in. I am using AI. Second, I have alert set on everything I want to know. Third, I have very clear go to places to read on very clear subjects. இந்த சப்ஜெக்டை இந்த இடத்துல இருந்து எடுக்கணும், இந்த சப்ஜெக்ட் இந்த இடத்துல இருந்து, இந்த விஷயத்தை இந்த அனலிஸ்ட் என்ன சொல்றான்னு பார்க்கணும். ஸோ எல்லாத்துக்கும் நம்ம வந்து பாயிண்ட் ஆஃப் ரெஃபரன்ஸ் இருக்கு. இப்போ நீ ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறேன்னா உனக்கு வந்து ஒரு லைப்ரரியில ஒரு பர்டிகுலர் ரெஃபரன்ஸ் செக்ஷன் இருக்கும்.
ஆமாம்.
அந்த மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு ரெஃபரன்ஸ் செக்ஷன் இருக்கு, ஒரு ரெஃபரன்ஸ் பர்சன் இருக்கு. அதெல்லாம் போய் ரெகுலரா நம்ம டச் பண்ணணும், தேவையான போதெல்லாம் ரெஃபர் பண்ணணும். ஸோ நிறைய இன்டென்ஸ் ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு ஃபேஸை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம் தான் நான் நினைக்கிறேன்.
இன்வெஸ்டர்ஸ்ட்ட பேசுகிறப்போ இந்த பீரியட்ல அதிகமாக வர ஒரு கேள்வி, என் போர்ட்ஃபோலியோ விழுந்திருக்கு, நான் என்ன பண்ணணும்? நான் வெயிட் பண்ணணுமா? ரிகவரி வரைக்கும் வெயிட் பண்ணணுமா? இல்லை நான் இன்னும் ஆவரேஜ் பண்ணணுமா? இல்லை வேற ஏதாவது ஸ்டாக்ஸ் பார்க்கணுமா? என்ன பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் இன்னைக்கு இருக்கிற போர்ட்ஃபோலியோ எப்போ உருவாக்கப்பட்டதுன்றது ரொம்ப முக்கியம். ஸோ போர்ட்ஃபோலியோ வந்து ஒரு காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு போர்ட்ஃபோலியோனாக்கா அதில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாம் மேலே போயிட்டு இப்போ கீழே வந்திருக்கு. இதில் எத்தனை ஸ்டாக் வருங்காலத்திலையும் தொடர்ந்து மறுபடியும் நல்லா பண்ணுன்றதை எவாலுவேட் பண்ணணும். நிறைய கம்பெனிஸ் வருங்காலத்தில் உடனடியாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம மைண்ட்ல ஏற்றிக்கணும். நிறைய கம்பெனிஸ் வந்து next year last 2 years perform பண்ண அளவு பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இல்லாமல் போகலாம். இப்போ அந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுல இருந்து நம்ம வெளியே போய் எந்த இடத்துல அந்த வளர்ச்சியையும் லாப வளர்ச்சியையும் நம்ம பார்க்க முடியுமோ அந்த இடத்துல போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம். இப்போ உதாரணத்துக்கு லாஸ்ட் 3 இயர்ஸ்ல டிஃபென்ஸ்லையும் ரயில்வேஸ்லையும் பிஎஸ்யூலையும் பணம் பண்றதுக்கு ஒரு ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ட்ரேடு முடிஞ்சு போச்சு. இப்போ சப்போஸ் நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்லயே போய் டிஃபென்ஸ் ஃபண்ட் வாங்கி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல இருந்து வெளியே வர வேண்டியதுதான் இன்னைக்கு ஒரே வழி. ஏன்னா அது போன வேல்யூவேஷன்லாம் வந்து பல ஆண்டுகளுக்கு வளர்ச்சி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அசம்ஷன்ஸ்லாம் அது போயிருக்கு. இப்போ அந்த மாதிரி வளர்ச்சி இருக்காது அப்படின்னு மார்க்கெட் நினைக்குது. இப்போ எவ்வளவுக்கு எவ்வளவு வளர்ச்சி எதிர்பார்ப்புகள் குறையுதோ அல்லது வளராம இருக்கோ நிறுவன மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ வேல்யூவேஷன் குறைஞ்சிட்டு இருக்கும்போது உங்களுக்கு என்ஏவில அடி விழும். ஸோ அந்த என்ஏவி மறுபடியும் கரெக்ஷன் வரும்போது நீங்க அந்த இடத்துல உட்காரக்கூடாது, ரைட்? ஸோ இப்போ சில இடங்கள்ல கடந்த காலத்தை போல் உடனடியாக வரக்கூடிய எதிர்காலம் அடுத்த ஓரிரு ஆண்டுகள் இருக்காதுன்னு தெளிவா தெரிஞ்சதுன்னா அந்த இடத்த விட்டு வெளியே வந்துதான் ஆகணும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இது மார்க்கெட்ல பல பார்ட்ஸுக்கு பொருந்தும். நீங்க அந்த பார்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, வெதர் நீங்க ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணீங்களா, மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணீங்களா, இதெல்லாம் வந்து it doesn't matter. பிரின்சிபல்ல கரெக்டா அப்ளை பண்ணணும்.
எதெல்லாம் இன்னைக்கு ஓவர் வேல்யூடா இருக்கோ, ஆனா அடுத்த 2 ஆண்டுகள்ல Business பர்ஃபார்மன்ஸ் கை கொடுக்காதோ, அல்லது மார்க்கெட் அடுத்த 2 ஆண்டுகள் வரக்கூடிய Business பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே எக்ஸாஜரேட் பண்ணி எதிர்பார்க்குதோ, அங்கெல்லாம் நம்ம வந்து வெளியேறணும். எங்கெல்லாம் மார்க்கெட்டினுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பவர், சோலாரோட வேல்யூவேஷன் மேல இருக்கு, விண்டோட வேல்யூவேஷன் மேல இருக்கு, தெர்மலோட வேல்யூவேஷன் அப்படி இல்லை. இந்த மாதிரி சில பார்ட்ஸ்ல ஸ்பெசிஃபிக்கா அண்டர் வேல்யூவேஷன் இருக்கான்னு பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் பவர் யூட்டிலிட்டிஸ் கூட வேல்யூவேஷன் ரொம்ப அதிகமா இல்லை. நான் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், அதுக்காக நாளைக்கு போய் இதை வாங்கணுன்றது என்னுடைய நோக்கம் இல்லை. ஒரு கான்ட்ராஸ்ட் காட்டுறதுக்காக சொல்றேன். நீங்க வந்து எப்படி டிஃபென்ஸ் ஓவர் வேல்யூன்னு சொல்றேன்னா, அதுக்கு கான்ட்ராஸ்டா என்னை பொறுத்த வரைக்கும் சில பிசினஸஸ் அண்டர் வேல்யூ, ரைட்? அந்த மாதிரி பிசினஸ்ல நீங்க வெளியே வர வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் சொல்ல வரேன். You can continue, ஏன்னா டிவிடெண்ட் ஈல்டு இருக்கு, அதெல்லாம் இருக்கிறதுனால you can continue in this part. எங்கெல்லாம் ஓவர் வேல்யூவேஷன் இருக்கோ அந்த இடத்துல வளர்ச்சி இருக்குமா, சேல்ஸ் க்ரோத் இருக்குமா, ப்ராஃபிட் க்ரோத் இருக்குமா? ரெண்டும் இருக்காதுன்னாக்கா நிச்சயமா அங்க டீரேட் ஆகும். இப்போ அந்த இடத்துல நீங்க வெளியே வந்து வேற ஏதாவது ஒரு பெட்டர் பிளேஸ் ஐடென்டிஃபை பண்ணி அங்க இன்வெஸ்ட் பண்ணாதான் உங்க போர்ட்ஃபோலியோ இங்க இருந்து மீண்டு வரும். இல்லைன்னா என்ன ஆகும்னா, நீங்க வந்து ரயிலே வராத பிளாட்ஃபாரத்துல பொட்டி படிக்கையோட உட்காந்துட்டு இருப்பீங்க.
இந்த ஒரு சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி இருக்குல்ல, அது வந்து 18 வயசு பிள்ளைங்களுக்கு எப்படி கொண்டு வரலாம்? ஆக்சுவலாக அவங்க கையில் வந்து ஆதார் கார்டு மட்டும்தான் இருக்கும். அவங்க கிட்ட ஒரு பேங்க் அக்கௌண்ட்டோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம். உடனடியாக அவங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் வாங்கி கொடுத்து ஒரு டிமாண்ட் அக்கௌண்ட் கொடுத்து அப்படி ஆரம்பிச்சு கொடுக்கலாமா? அது ஒரு கொஸ்டின். ரெண்டாவது வந்து 18 வயசு குறைவாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன மாதிரி அவங்களுக்கு வந்து பேசிக்காக அவங்களுக்கு ஒரு இன்வெஸ்டிங்கிற மார்க்கெட்டை பற்றின ஒரு பேசிக் ஐடியா கொடுக்குறது நல்லது தான். பட் எந்த லெவலுங்கிறது அது உங்களுடைய அட்வைஸ் வேணும்.
ரெண்டுமே பண்ணலாம், ரெண்டுத்துக்கும் தனித்தனி ஆன்சர்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் 18க்கு மேலே உள்ளவங்க.
ம்
இப்போ நான் வந்து 20 இயர்ஸ் இருக்கும்போது ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு யோசிக்கிறேன்.
ம்
21 வயசுல நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு நான் பண்ணிட்டேன்.
ம் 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 ம்
ஸோ இந்த ஏர்லி மூவர் அட்வான்டேஜ் வந்து வேற எதுலேயுமே கிடைக்காது.
கிடையாது. ம்
நீங்கள் வந்து ஒரு பணக்காரன் ஆகணும்னாலோ முதலீடுகள் செய்து வளரணும்னு நினைக்கிறீங்கன்னா நிச்சயமாக ஏர்லி மூவர் அட்வான்டேஜ் வேற எதுலேயுமே கிடைக்காது.
ம்
வேற என்ன இன்னைக்கு கூட ஒருத்தர் சந்திக்கிறாரு, அவர் வந்து நல்லா பண்ணியிருக்காரு லைஃப்ல, பட் அவர் வந்து லேட்டாக தான் ஆரம்பிக்கிறார், ரைட்?
ம் ஓகே. ம்
ஸோ என்னை பொறுத்தவரை இந்த ஏர்லி மூவர் அட்வான்டேஜ் அவர் இப்போ ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நான் என்னுடைய நிதி சுதந்திரத்தை அடைஞ்சிட்டேன். நல்லா புரிஞ்சுங்க.
ம் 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 ம்
ஓகே, சப்போஸ் நீங்கள் 21ல ஆரம்பிக்கிறீங்க, 40ல நீங்கள் ஃபைனான்சியலி ஃப்ரீயாக ஆக முடியும்.
ம் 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 ம்
ஃபர்ஸ்ட் பாயிண்ட். 40ல நீங்கள் ஃபைனான்சியலியாக ஃப்ரீ ஆகிறது மட்டும் முக்கியம் இல்லை.
ம்
ஏர்லி என்னது FIRE, financial independence, retire early.
ம் ம்
இந்த ஃபயர் அடையிறது வந்து அவ்வளோ முக்கியம் இல்லை. அதுக்கு மேலதான் நீங்க உண்மையான ஃபயர் விட போறீங்க. அந்த என்ன ஃபயர்னாக்கா, உங்களுக்கு தேவைகள்லாம் எல்லாமே அச்சீவ் பண்ணிட்டீங்க, ஆனால் உங்கள்கிட்ட சொத்துக்கள் இருக்கு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் லெட்ஸ் நீங்கள் அந்த 40 வயசுல நீங்கள் அச்சீவ் பண்ணுற ஃபயருக்கு அப்புறம் நீங்கள் ஒரு இன்னொரு 20 வருஷம் இன்வெஸ்ட் பண்ண போறீங்கன்னா, அதுக்கப்புறம் நீங்கள் கிரியேட் பண்ண போகிறது தான் உங்களுடைய உண்மையான வெல்த்.
ம் ம் ஓகே.
இது வந்து உங்களுடைய தேவைகளுக்கான பணம்.
தேவைகளுக்கானது அதுக்கு.
அதுக்கப்புறம் நீங்கள் கிரியேட் பண்ணது உங்க உண்மையான வெல்த். ஸோ அந்த வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்னா, ஏர்லியா யார் ஆரம்பிக்கிறானோ அவங்களுக்கு தான் கிடைக்கும்.
ஓகே.
யார் வந்து சும்மா 30 35 வயசுக்கு அப்புறம் தங்களுக்கு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் தேவைன்னு உணர்ந்து அதுக்கு முதல்ல ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க இதெல்லாம் பண்றதுக்குள்ள அவங்களுக்கு வயசாகி போயிடும்.
ம்
அன்னைக்கு அவங்க வருமானம் வந்து சப்போர்ட் பண்ணாது.
ஓகே. ம்
40ல ஒருத்தரோட வருமானம் தொடர்ந்து முதலீடு செய்து வளர்வதற்கு சப்போர்ட் பண்ணும்.
ம்
60ல அது பண்ணுமானா என்னை பொறுத்த வரைக்கும் சிரமம்.
ம்
உடல் ஆரோக்கியம், பொருளாதார வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் எல்லாமே மாறிடும்.
அதெல்லாம் ம் ம்
ஸோ இந்த யங் ஏஜ்ல ஆரம்பிக்கிறவன் தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஏர்லி ஃபயர் ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸை அச்சீவ் பண்ண முடியும், ஏர்லி ரிட்டையர்மெண்ட் அச்சீவ் பண்ண முடியும்.
ம்
முதலீட்டு மூலமாக அவங்க எதிர்பார்த்ததோட அதிகமான ஒரு சொத்தை, ஃபைனான்சியல் அசெட், வெல்த் கிரியேட் பண்ண முடியும்.
ம் ம் ம்
அந்த வாய்ப்பை அவங்க நிச்சயமா பயன்படுத்திக்கணும்னா ஏர்லியா ஸ்டார்ட் பண்றதை தவிர எனக்கு வேற வழி தெரியல.
ஓகே.
ஸோ இன்னொரு பாயிண்ட், ரெண்டாவது பாயிண்ட், இது 18க்கு முன்னாடி கான்செப்டை பற்றி சொல்றேன்.
ம் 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 ம்
18க்கு முன்னாடி டெஃபினட்டாக இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறேன்.
ம் ம் ம்
இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே பசங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம்
லெட்டஸே நீங்கள் வந்து ஒரு குழந்தை பிறக்குது, பிறந்த உடனே அது ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு நிறைய கிஃப்ட்ஸ் வருது, இல்லை பிறந்த உடனே நிறைய பேர் இந்த மாதிரி தான் குழந்தைக்கு ஏதாவது கொடுக்கணுன்ட்டு வருது.
ஆமாம். ம்
நீங்கள் தாராளமாக உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் எனக்கு வந்து கேஷாக கொடுக்குன்னு சொல்லிக்கலாம். அதாவது ஜிபேயோ வாட் எவர்.
ம்
இந்த பணம் சேருது, 1 லட்சமோ 2 லட்சமோ சேருது. இந்த பணத்தை நீங்கள் வந்து அந்த குழந்தை பேரில் இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து கொடுக்குறீங்கிற ஒரு அஃபிடவிட் கொடுக்கணும், அதாவது ஒரு just you to give a statement பண்ணிட்டு உங்கள் பேனை வச்சுட்டா குழந்தை பேரில் நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம் okay. ம்
இதை இன்வெஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் விட்டுறீங்க பிறந்த உடனேயோ அல்லது ஃபர்ஸ்ட் பர்த்டே போதும்.
ஓகே.
அடுத்து 21வது வயசுல போய் இதை எடுக்கிறீங்க.
ம்
ஓகே, எடுத்தாக்கா அன்னைக்கே அந்த குழந்தையின் ஒரு மேல் படிப்புக்கோ ஹையர் எஜுகேஷனுக்கோ அல்லது மேரேஜுக்கோ பணம் இந்த பணம் மூலமாகவே கிடைச்சிரும்.
ம் ம் ஓகே.
இதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற பணம்லாம் எக்ஸஸ்.
யா.
அது மட்டும் இல்லை, அது என்னைக்கு அந்த குழந்தை கைக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களோ, அடல்ட் ஆன உடனே யார் பெனிஃபிஷியரியோ அவங்க கையெழுத்து, சன் ஆர் டாட்டர் ஆர் யாரோ ரிலேட்டிவ், அந்த பாய் ஆர் கேர்ளுடைய கையெழுத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கையெழுத்தை ஆப்ரேட் பண்ண நீங்கள் போய் அதை விற்க முடியாது.
ம் ம் ஓகே.
அவங்களுக்கு ஒரு நிதி பொறுப்பும் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க தலையில வந்து ஒரு சுமையை வச்சிருக்கீங்க, ரைட்?
ம் ம் ம்
ஆனால் அந்த சுமைக்கு அவங்கள வந்து அந்த ஏஜ் அட்டைன் பண்ற வரைக்கும் நீங்க தயார்படுத்துறீங்க.
ம் ம்
ஸோ ஒரு பெரிய ப்ராசஸ் ஓடுறது இல்லை. ஆனால் நீங்க பெரிய காசு போட போறது இல்லை, ஆனால் அந்த ப்ராசஸ் தான் முக்கியம்.
ம் ஓகே.
இப்போ இந்த பையன் வேலை செய்ய ஆரம்பிச்சா முதல் நாள் இன்வெஸ்ட் பண்ணுவானா மாட்டானா சொல்லுங்க.
கண்டிப்பா அதான் முதல்ல.
இதுதான் அதுல வந்து இப்போ எனக்கு நான் சொல்ற பிரச்சனை.
ஓகே.
நான் வந்து மைல் ஸ்டோன்ஸ் வெல்த்னு ஒரு ப்ரோக்ராம் ரன் பண்றேன்.
ம்
கிட்டத்தட்ட எங்கள்கிட்ட வந்து இப்போ 4500 பேர் இருக்காங்க. அதுல என் எய்ம் என்னன்னா, ஒரு யங்ஸ்டரை அல்லது ஒரு மிடில் கிளாஸ் பர்சனை 1 கோடி ரூபாய் நிதி சொத்துக்கு கொண்டு போகணும்.
ம் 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 ம்
ஆக்சுவலாக நமக்கு இது ரொம்ப பேசிக் ப்ரோக்ராம்.
ம் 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 ம்
இதுக்கப்புறம் செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. இது ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். இந்த 1 கோடின்னு எல்லாருக்கும் ஒரு மலைப்பா இருக்குல்ல, ஐயோ யார் அவ்வளோ தூரம் போகுது, நமக்கு நிறைய இது இருக்கு.
ம் ஆமாம்.
நான் என்ன சொன்னேன், இதை உடச்சிருவோம்.
ம்
ஒரு 6 மைல் ஸ்டோன் வச்சுப்போம்.
ம் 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 ம்
முதல்ல 2 லட்சத்தை ரீச் பண்ணுங்க, அதுக்கப்புறம் 5 லட்சத்துக்கு போவோம், அதுக்கப்புறம் 10 லட்சத்துக்கு போவோம், அதுக்கப்புறம் 25, அதுக்கப்புறம் 50 லட்சம், ஆறாவதா 1 கோடி.
ம் ம்
இப்போ இந்த 2 லட்சம் போகிறதுக்கு ஒரு 10,000 ரூபாய் எஸ்ஐபி பண்ணான்னு வச்சுக்கோங்க ஒரு பர்சன்.
ம் ம் ஓகே. ம்
2 இயர்ஸ்க்குள்ளே நம்ம 2 லட்சம் போயிடுவோம்.
ம் ம்
அதுக்கு அடுத்த 2 இயர்ஸில் 4 வருஷத்துல நம்ம 5 லட்சத்துக்கு கூட போக மாட்டோம்.
ம் ம்
இந்த போட்ட காசு வந்து வளர்ந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கிட்ட போயிடும்.
ஓகே. 2 to 10க்கே போயிடலாம். ம் ம் ஓகே.
5 இயர்ஸில் போகலாம் ஈஸியாக.
ம்
ஏன்னா வருமானம் வளருது இல்லை, அப்போ சேமிப்பும் வளருது இல்லை.
ம் ம் ஆமாம். ம் ம் ஆமாம். ம்
ஸோ சீக்கிரம் போயிடலாம்.
ம்
நான் வெறும் 12% அசியூம் பண்ணிக்கோங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
ம் ம் ம்
10 to 12% assume பண்ணிக்கோங்க, அது வந்தால் போதும்.
ம்
அதோட அதிகமாக வரும், நல்லா பண்ணால் வரும். பட் அதை நீங்கள் வந்து முதல் நாளே நீங்கள் வந்து ஒரு தப்பு எதிர்பார்ப்பை கம்மியாக வச்சுங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, வர்றதை நினச்சி சந்தோஷப்படுங்க, அது உங்களுடைய சக்ஸஸ்ன்னு சொல்கிறது.
எதிர்பார்க்க வேணாம். ம் ஓகே ஓகே. ம் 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 ம்
ஸோ இந்த கான்செப்டில் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் கொண்டு போகணும்னு பார்க்கணும்.
ம் ம்
இதில் எவ்வளவு டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது தெரியுமா பீப்புளுக்கு? நான் சொல்கிறேன், இந்த 4500 பேரில் பாதி பேர் வந்து 2 லட்சத்துக்கு கீழே உள்ளவங்க.
ம் ம் ம்
ரஃபாக சொல்கிறேன். இப்போ எங்கள்கிட்ட வந்து 1 lakh உள்ள ஒரு கஸ்டமர் இருந்தாங்கன்னா அவர் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய வருவாய் வந்து வெறும் 700 700 ருபீஸ்.
ம் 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 ஓகே.
அதில் ஜிஎஸ்டி கட்டணும், அதுக்கப்புறம் ஓவர் ரேட்டு, இது எல்லாம் அதுக்குள்ளே வரணும்.
ம் ம்
ஆனால் சோஷியல் மீடியாவில் போய் பார்த்தீங்கன்னா இந்த சிறு முதலீட்டாளர்கிட்ட நம்ம ஏதோ பெரிய பணம் சம்பாதிக்கிறத பீப்புள் திங்க் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
ஓகே, சரி, இவர்கிட்ட சம்பாதிக்கலன்னு நான் சொல்கிறேன். இப்போ இந்த 2லேருந்து அவர் 5 லட்சம் போய் 5லேருந்து 10 லட்சம் போனால் கூட அன்னைக்கும் இவர் எனக்கு கொடுக்க போகிற பணம் வந்து 7,000 ரூபாய் தான்.
ஓகே.
ரஃபாக சொல்கிறேன், ஆவரேஜாக என்னுடைய கணக்கில்.
ம் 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 ம்
அந்த 7,000 ரூபாய் கூட நம்ம கட்டுப்படி ஆகாது. நீங்கள் வந்து 50 லட்சம் போனால் கூட அவங்க நமக்கு கொடுக்க போகிறது 35,000.
ம் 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 ஓகே. ம்
நம்ம ஃபஸ்ட்டு இவங்க 50 லட்சம் போகிற வரைக்கும் நம்ம ஒர்க் பண்ணிருக்கோம்ல, 2 லட்சம் போகும்போது லாஸு, 5 லட்சம் போகும்போது லாஸு, 10 லட்சம் போகும்போது லாஸு, 25 லட்சம் போகும்போது லாஸ்.
ம் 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 ம்
இந்த 4 மைல் ஸ்டோனை கிராஸ் பண்ணுறதுக்கு நம்ம லாஸ் பண்ணிட்டு 5வது மைல் ஸ்டோனில் நீங்கள் வந்து ப்ராஃபிட் பண்ண போறீங்கன்னா இந்த லாஸ் அங்கே காம்பன்சேட் ஆகி தானே வருது.
ம் ம் ஆமாம். ம் ம்
ஐயோ அவங்க அவ்வளோ சம்பாதிக்கிறானே அப்படின்னாக்கா, ரைட்?
ம்
அப்போ அந்த இடத்துக்கே வராமல் போயிடுறாங்க. இன்றைக்கி என்ன பண்ணிட்டு இருக்கான் இப்போ எங்கிட்ட மெசேஜ் எல்லாம் வரும், 2 lakh portfolio வச்சிருக்கேன் சார் ஷேரில் டைரக்டில் அந்த ஏதோ ஒரு பிளாட்ஃபார்மில் பார்க்க முடியுமான்னு கேட்ட உடனே அனுப்பிச்சிடுவான், கேட்க கூட மாட்டான்.
ம் ம்
அது பார்த்தா ஒரு 30 ஷேரை வாங்கி வச்சிடலாம், 1000 500 1000 500.
ம் ம்
சார் இந்த மாதிரிலாம் இன்வெஸ்ட் பண்ணி ஒருத்தன் பணக்காரனே ஆக முடியாது சார், இது எனக்கு நல்லா தெரியும்.
ம்
கேள்வியின் அடிப்படையில் வெறும் பங்குகளை வாங்கி ஒருத்தன் பணக்காரன் ஆக முடியாது. பிறகு நம்ம 4 ஃபண்டில் போட்டு கரெக்டாக ஒரு ரிட்டர்னை பண்ணி, இப்போ இந்த மார்க்கெட்டில் அவங்கள்ட்ட ஸ்மால் கேப்பே கிடையாது. எங்கள் மைல்ஸ்டோன்ஸ் கிளைண்ட்கிட்ட ஸ்மால் கேப்பே கிடையாது.
ஓகே. ம் ம் ம்
அவன் பீஸ்ஃபுல்லாக இருக்கான். லாஸ்ட் இயர் ஃபுல்லாக அவங்கள நான் பேங்கிங் வாங்க வச்சேன்.
ம்
இன்னைக்கு மார்க்கெட்டே திருப்பி தூக்கி நிறுத்தி இருக்கிறது பேங்கிங் தான் அவங்கள்ட்ட இருக்கு, ரைட்?
ம் ம் ம்
இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் ஹோல்டு பண்ணி கூட்டிட்டு போறதுக்கு தான் ஒரு காம்பன்சேஷன் கொடுக்கப்படுகிறது அல்லது ரெமுனரேஷன் கொடுக்கப்படுது.
ம்
அது மட்டும் இல்லை, நீங்கள் உண்மையிலேயே ஒருத்தர்கிட்ட நிறைய ரெமுனரேஷன் சம்பாதிக்கணும்னா நீங்கள் அவரோட 15-20 வருஷம் ட்ராவல் பண்ணணும்.
ஆமாம்.
இப்போ 15-20 வருஷம் ஒருத்தர் உங்களோட இருக்கான்னா அந்த ஜேர்னிக்கும் ரிலேஷன்ஷிப்புக்கும் நீங்கள் மதிப்பே கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ யார் உங்களோட இருப்பாங்க லைஃப்ல நான் கேட்குறேன்.
கண்டிப்பா.
இதே ஆட்டிடியூட் தான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்லையும் பண்ணுவோம், ரிலேஷன்ஷிப்லையும் பண்ணுவோம், எல்லாத்துலேயும் இதானே வரப்போகுது.
ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கு, ரிலேட்டிவ். ஆமா.
அப்போ இந்த காசு காசு காசுன்னு ஒரு பரப்பு இருக்கு பாருங்களேன். அந்த பரப்புல வந்து நீங்க வந்து உங்களுக்கு என்ன வேல்யூ வேணும், நீங்க என்ன வேல்யூ கொடுக்குறீங்க, இது ரெண்டையே பார்க்க தவறுறது வந்து எங்க நடக்குதுனாக்கா, எனக்கு என்ன வருத்தம்னா, 1 கோடி வச்சிருக்கவன் நினைச்சா கூட எனக்கு கவலை இல்லை, அவன் தாராளமா is ready to pay.
ம். ஸ்மால் அமௌண்ட்லேருந்து ஆரம்பிக்கிறோம்.
அந்த சின்ன இன்வெஸ்டரை போய் நீங்க மிஸ்கைட் பண்ணி வச்சிருக்கீங்க. அதுதான் எனக்கு வந்து இதுல வந்து அவன் யாருக்கு ஹேண்ட் ஹோல்டிங் தேவையோ, யாருக்கு வந்து நல்ல கைடன்ஸ் தேவையோ, அவன் வந்து கம்ப்ளீட்டா is the wrong state of mind.
ம்
But அதுதான் இன்னைக்கு சுச்சுவேஷன். அதைத்தான் நம்ம வந்து பேட்டில் பண்றோம். ஸ்மால் இன்வெஸ்டரை எப்படி சேஃபா ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறது. நான் இன்னைக்கு தெளிவாக சொல்றேன் சார், ஒருத்தனை வந்து 10 லட்சத்துக்கு நான் கொண்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், சேஃபா நஷ்டம் இல்லாம, அவன் ஷூரா 1 கோடியை சீக்கிரம் வாங்கிடுவான் சார்.
ம் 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 ம்
நான் 100% சொல்றேன். இது என்னுடைய அனுபவம், என் லைஃப்ல நடந்த விஷயம் சொல்றேன். நான் ஏன் ஒரு இன்வெஸ்டரா சக்சீட் ஆனேன்ற கேள்விக்கான எளிதான நேரடியான விடை, 10 லட்சத்தை அடைவதற்கு நான் குறைந்த அவகாசத்தை எடுத்துக்கொண்டேன்.
ம்
அந்த அவகாசத்துல தவறுகளை பெருவாரியாக தவிர்த்தேன். எனக்கு அப்படிப்பட்ட ஆலோசனை கொடுக்கப்பட்டது.
ஓகே.
ஹேண்ட் ஹோல்டிங் எனக்கு அந்த லெவல்ல இருந்ததுனால 10 lakhs போறதுக்குள்ள என்னுடைய கான்ஃபிடன்ஸ், என்னுடைய ப்ரிப்பரேஷன் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ம் ஓகே. ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் you are only going to repeat the same thing.
யா.
நீங்க வந்து புதுசா எதுவுமே செய்ய போறதில்லை.
ம்
You are just going to repeat what is working for you.
ம்.
But whereas நீங்க ரொம்ப ட்ரையல் அண்ட் எரர் பண்ணி more error and more trial பண்ணீங்கன்னாக்கா, ரைட், நீங்க வந்து 2 ஸ்டெப்பு மேலே போவீங்க, 3 ஸ்டெப்பு பின்னாடி வருவீங்க.
பண்ணு. ம். எக்ஸாக்ட்லி. ஆமாம்.
இதுதான் இன்னைக்கு மார்க்கெட்ல நடந்துட்டு இருக்கு. எனக்கு தனிப்பங்கு முதலீட்டுல ரொம்ப சிறு முதலீட்டாளர்கள் ஈடுபடுவது இந்த ஒரு அவுட்கம்மை தான் கிரியேட் பண்ணணும் உறுதியா தெரியும். நான் பார்த்துட்டு தானே இருக்கேன்.
ம்
அது தவிர்க்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இப்போ நான் ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா அந்த நோக்கம் இதுதான்.
ம்
அப்பதான் அவங்களுக்கு அது வந்து சேரும். நான் வந்து ரொம்ப பாலிஷ்டா சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அது எடுக்காது அவங்களுக்கு.
ம்.